ஒரு ஆராய்ச்சியாளர் ஒருவர் எலிகளின் நினைவாற்றலை பற்றி ஆராய்ச்சி செய்தாரு. ஒரு பாதையில ஒரு எலி ஓடும்போது அதன் மூளையின் செல்கள்ல ஒரு குறிப்பிட்ட வரிசையில துடிப்பு ஏற்படுவதை கண்டுபிடித்தாரு. சற்று நேரத்திற்கு பிறகு மீண்டும் அதே துடிப்பு சற்று விரைவாக நிகழ்வதையும் கண்டுபிடித்தாரு. இந்த துடிப்புகள் ஏன் இவ்வாறாக நிகழ்கின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, ஒரு வழியாக எலி பயணம் செய்யும் பொழுது மீண்டும் அதே வழியில பயணம் செய்வதற்காக, அதாவது தான் ஓடிய பாதையை மீண்டும் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக இவ்வாறு அந்த செல்கள்ல துடிப்பு ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடித்தாரு. இதன் வழியாக அவரு இறுதியில ஆய்வு வெளியிடும் போது நினைவாற்றலை அதிகரிக்கணும் அப்படின்னா மூளைக்கு ஒரு ஓய்வு அவசியம் என்பதை கண்டறிந்து ஆய்வு வெளியிட்டாரு. இதே போலதாங்க நாமளும் வாரத்துல எல்லா நாளும் உலகபூர்வமா ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆரோக்கியத்திற்காக வாரத்துல ஒரு நாள் ஆண்டவருக்கு கொடுக்க சொன்னா அப்போதும் எனக்கு வேலை இருக்கு, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி உலகபூர்வமா பதில் சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா வேதவசனம் கூட இவ்வாறாக சொல்கிறது, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ஒரு சாதாரண மிருகம் தன்னுடைய ஆரோக்கியத்திற்காக மூளைக்கு ஓய்வு கொடுக்கும்னு சொல்லி சொன்னா, நாம ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கு நாமளும் சபை கூடி வருதலை விட்டு விடாது தேவனுக்கென்று நாம நேரத்தை ஒதுக்க வேண்டும். இதை நினைவில் கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர்வோம். ஆமென்.